அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு நவராத்திரி அப்படின்னா அது ஆஷாட நவராத்திரியை சொல்லலாங்க. இன்று முதல் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்களும் தேவியை, வாராகி தேவியை வணங்கக்கூடிய ரொம்ப ஒரு பொன்னான நாளாக அமையும் இந்த ஆஷாட நவராத்திரி. நவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு இருக்குன்னு சொல்லுவாங்க. பங்குனி மாதம் அமாவாசை முடிஞ்சிட்டு கொண்டாடுறது வசந்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இதே ஆனி மாதம் அமாவாசை முடிஞ்சு கொண்டாடுறது தான் ஆஷாட நவராத்திரி. நம்ம இப்போ இந்த ஆஷாட நவராத்திரியில தான் இருக்கும். புரட்டாசி மாதம் அமாவாசை முடிஞ்சு கொண்டாடுறது சாரதா நவராத்திரி. தை அமாவாசை முடிஞ்சு கொண்டாடுறது ஷியாமலா நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இதில் எல்லாரும் பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா என்ன கொண்டாடுவாங்கன்னா இந்த ஆஷாட நவராத்திரியும் சாரதா நவராத்திரியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறது. இந்த ஆனி மாதம், அதாவது இன்று ஒரு ஒரு இருபத்தி ஆறாம் தேதி இன்னைக்கு வியாழக்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஷாட நவராத்திரி தொடங்குதுன்னு சொல்லலாம். ஜூலை நான்காம் தேதி வரை இந்த ஆஷாட நவராத்திரி இருக்குது. இந்த ஒன்பது நாளும் வாராகி உபாசகர்கள்னு சொல்லுவாங்க. வாராகியை உள்ளன்போடு பிரார்த்தனை செய்யக்கூடியவங்க. வாராகியை நினைத்து வீட்டில் பூஜை செய்தோம் அப்படின்னா நவராத்திரி ஒன்பது நாட்கள்லையும் அன்னையை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக தீராத துன்பங்களும் விலகும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும்னு சொல்லலாம். இங்கே வராகியை வந்து ஒன்று கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம், இல்லைன்னா கலசம் வைக்காமல் வாராகியுடைய திருவுருவ படம் வைத்தும் நீங்கள் பூஜை பண்ணலாம். அது உங்கள் விருப்பம் தான். சப்போஸ் நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. தண்ணி போட்டுட்டு கொஞ்சம் பன்னீர், வாசனை திரவியம்னு சொல்லுவோம், அதை சேர்த்துக்கோங்க. ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை, எலும்பச்சம்பழம் இதெல்லாம் போட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே ஒரு மட்டை தேங்காய் வச்சு நூல் சுற்றி அழகாக அம்பால பூஜையரில் ஒரு வாழையில விரித்து வைக்கிறதா பாவித்து இந்த கலசத்தை வச்சுருங்க. பச்சரிசி வைத்து அதுக்கு மேலே இந்த கலசத்தை வச்சுருங்க. தினம் தினம் இந்த கலசத்தில் பூஜை செய்யணும். கலசம் வைத்து வழிபாடு செய்கிறதா இருந்தால் ஒரு மாலையில் ஒரு ஆறு முப்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றி வைத்து நைவேத்தியம் பண்ணி கலச ரூபத்தில் தாயை ஆவாகனம் செய்து வராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். ஒம்பது நாளுமே சரி. அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னா கலச தண்ணீர் ஒம்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் வீடு முழுக்க தெளிச்சிட்டு மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இல்லை நான் வந்து படம் வைத்து வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். வராகியோட திருவுருவ படமோ சிலையோ இருந்தாலே போதும்னு சொல்லலாம் இந்த வழிபாட்டிற்கு. தினசரி ஒம்பது நாளுமே இன்னைக்கு, அதாவது இந்த வியாழக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து ஜூலை நான்காம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது நாளும் அலங்காரம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி தீபதூப ஆரத்தி காமிச்சிட்டு வழிபாடை மேற்கொள்ளணும். வராகியோட படம் இல்லைங்க, சிலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சளில் எப்படி ஒரு பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபாடு செய்யலாமோ அதே மாதிரி வராகியும் பிடித்து வைத்தால் மஞ்சளில் வராகி இருக்கிறதா ஒரு ஐதீகம். அப்படியும் நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம்.
உங்கள் வீட்டில் அழகாக நீங்கள் செய்யலாம். தினமும் மாலையில் பூஜை செய்கிறது தான் வராகிக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி மாலையிலேருந்து ஆரம்பிச்சிருங்க. இல்லைன்னா நீங்கள் இப்போ காலையிலேயே ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா மாலையிலையும் பூஜை செய்ய தவறாதீங்க. வராகி அன்னையை தீப சுடரில் கூட நீங்கள் பார்க்கலாமா. அதனால் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து தாயே நீ தான் இந்த வராகி அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறது மூலமாக அன்னை உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய உங்களது சஞ்சலங்கள் குறைகள் அனைத்தையும் நீக்கி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கணும்னு சொல்லி ஒளி பெருக பார்த்தீங்கன்னா வாழ்த்துவாங்கன்னு சொல்லுவாங்க. வராகி அன்னையை நீங்கள் தீப சுடர் ரூபத்தில் உங்களுடைய நெய்வேத்தியத்தையும் கூட பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். கொஞ்சம் உதிரி புஷ்பம் இருந்தால் எடுத்து பூஜை அறையில் ஏதாவது ஒரு அம்பாள் தெய்வத்திற்கு முன்னாடி வச்சுட்டு அர்ச்சனை பண்ணுங்க. இப்போ வராகி வந்து நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்க. ஒன்று கலசம் வைத்தாலும் சரி, இல்லை படம் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா வராகியே வீட்டுக்கு அழைக்கக்கூடிய ஒரு மந்திரம்னு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. அந்த மந்திரம் சொல்லி தான் வராகியை நீங்கள் பூஜை செய்கிறது. அதாவது இந்த மந்திரம் ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லி சொல்லி பாருங்கள். வாராகி தாயே வா வா, வாராகி தாயே வா வா, வாராகி தாயே வா வா. இதை விட ஒரு எளிமையான மந்திரம் கிடையாதுங்க. எங்கள் வீட்டில் வந்து தங்கி நிரந்தரமாக நல்லதை அனைத்தையும் தருவாயாக அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழு முறை வாராகி தாயை அழைத்து வீட்டிற்குள் ஆவாகானம் செய்கிறது ரொம்ப விசேஷம். உதிரி பூ கிடைச்சா போட்டு மந்திரத்தை சொன்னாலே வாராகி சந்தோஷமாக வீட்டிற்குள் வந்து விடுவாங்க. வாராகி தாயை அன்போடு வீட்டிற்குள்ளே வர வைத்தாலே போதும், இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்றது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நவராத்திரியாக உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். ஒரு ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். உங்களை ஒருத்தவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு உபசரிச்சா நீங்கள் அவங்கள கடைசி காலம் வரைக்கும் மறக்க மாட்டீங்க இல்லையா? அதுதாங்க தெய்வத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அலாதியான பண்புன்னு சொல்லுவாங்க. செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இதுவரை வராகியை வந்து வழிபாடு செய்கிற பழக்கமே இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல. அதாவது வராகியை வந்து பழக்கம் இருந்தால் தான் வழிபாடு செய்யணுன்றதே கிடையாதுங்க. புதுசாக எடுத்து கூட நம்ம செய்கிறது மூலமாக அனைத்தும் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களாக உங்களுக்கு கிடைக்குன்றதில் மாற்றுக்கிறதே கிடையாது. வராகிய உள்ளன்போடு கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏற்றத்தை உங்களுக்கு தரக்கூடிய இந்த வராகி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுப்பாங்க அவ வாழ்க்கையில். எல்லா விதமான முறையிலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் செய்யணும் என்னென்னா, வீடு வாசல் சுத்தமாக இருக்கிறத காட்டிலும் பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப சுத்தமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் யாருக்கும் எந்தவித தீங்கும் நினைக்காமல் உள்ளத்தை சுத்தமாக வைத்து பூஜை செய்து பாருங்கள், பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். பல கோடி மடங்கு உங்களுக்கு புண்ணியங்கள் வந்து சேரும்னே சொல்லலாம். இது நான் சொல்லலைங்க, பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அடுத்தது, ஒரு நீண்ட நாள் வேண்டுதல் இருக்குது எனக்கு. இந்த நீண்ட நாள் வேண்டுதல் எனக்கு நிறைவேற மாட்டேங்குது, இது எப்படி எனக்கு நிறைவேறணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆஷாட நவராத்திரி பரிகாரம்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது நவராத்திரின்றது ஒன்பது நாள் இருக்கு இல்லையா? ஒம்பது நாளில் ஏதாவது ஒரு நாள் இல்லை உங்களுக்கு நேரம் கிடைக்கும்பொழுது இந்த ஒம்பது நாட்களில் ஒரு மணி நேரமாக ஒதுக்கி நீங்கள் இந்த இப்போது நான் சொல்லக்கூடிய பரிகார முறைகளை செய்து பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாள் நிறைவேறாமல் இருந்த அந்த ஒரு ஒரு விருப்பம் கூட நிறைவேறும்னு சொல்லுவாங்கங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வராகிய உக்ர தெய்வங்கள்னா கூட சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. மனசு குழந்தை அன்பு அமைப்பு கொண்டவங்க தான் வராகி. அன்பா அம்மான்னு கூப்பிட்டீங்க அப்படின்னா தெய்வமாக வந்து திகழ்ந்த உங்களுக்கு வ அருளையும் வளங்களையும் கொடுக்கக்கூடியவங்க தான் வராகி அம்மன்னு சொல்லலாம். வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த திதி அப்படின்னா அது பஞ்சமி திதின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வராகி அம்மனுக்கு உரிய ஒம்பது நாட்களை தான் நம்ம ஆஷாட நவராத்திரின்னே நம்ம சொல்கிறோம். அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஆஷாட நவராத்திரியில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் ஒரு வேண்டுதல் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தெய்வத்துக்கிட்ட முறையிடுறது தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக அமையும். என்ன ஒரு வேண்டுதலை கூறினாலும் அது நிறைவேறும் அப்படின்ற சூக்ஷமமும் இந்த பிரஜ இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா காலையில் ஒம்பது மணிக்கு இல்லைன்னா இரவு ஒம்பது மணிக்கு நீங்கள் செய்யணும். ஒரு நோட்டும் ஒரு சிவப்பு நிற பேனாவும் எடுத்துக்கோங்க. சரியாக ஒம்பது மணிக்கு நோட்டில் சிவப்பு நிற பேனாவை வச்சு முதல்ல வாராகி தாயே போற்றி அப்படின்னு எழுதிக்கோங்க. அப்புறம் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதையும் எழுதிக்கோங்க. அப்படி எழுதும்போது எந்த விதமான எதிர்மறை வார்த்தைகளையும் பயன்படுத்தக்கூடாது. தொடர்ச்சியாக ஒன்பது முறை எழுதிவிட்டு நன்றி தாயேன்னு கடைசியாக நீங்கள் எழுதுருங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒன்பது நாட்களுமே நீங்கள் இதை மாதிரி செய்யலாம். இல்லைனா ஒரு நாள் நேரம் கிடைத்தாலும் இதே மாதிரி செய்து வாராகியினுடைய பாதத்திற்கு முன்பு வச்சுருங்க. இல்லை உங்கள் வீட்டில் வராகி படம் இல்லைன்னா ஏதாவது ஒரு பூஜை அறையில் ஒரு சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. இந்த நவராத்திரி முடியறதுக்குள்ளே முடிஞ்சால் வராகினுடைய ஆலயத்திற்கு சென்று எழுதி வைத்த இந்த காகிதத்தை வராகினுடைய உண்டியலில் சேர்த்துட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். விரைவிலேயே நீங்கள் நீண்ட நாட்களாக நடக்கலைன்னு நினச்ச காரியம் நிச்சயமாக நடக்கும், மாற்றம் கிடைக்கும். நன்றி.